ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு குட்டி vlog வந்து பார்க்குறீங்க. நான் காலையில் அஞ்சரை மணியில் இருந்து பதினோரு மணி வரைக்கும் என்னுடைய ஒர்க் வந்து எப்படி போய்கிட்டுருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மெயினாக வந்து இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, என்னுடைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் மேம் நீங்கள் காலையில் என்ன வேலை வந்து பண்ணுவீங்க, எப்படி உங்களுக்கு டைம் கிடைக்கிது எல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான் இப்போ இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். காலையில் நான் எப்பயுமே ஒரு அஞ்சரைனா வந்து எந்திரிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு நான் வந்து சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். எப்பயுமே வந்து காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் சேர்த்தே காலையிலேயே நான் வந்து சமைச்சிருவேன். நான் சமைக்கிறதா சமைக்கிறதா இருந்தால் நான் சமைப்பேன், அப்படி இல்லைன்னா அம்மா சமைச்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தான் சமைச்சிருக்கேன். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக தேங்காய் சட்னி வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு சவு சவு போட்டு சாம்பார் வந்து வச்சிட்ருக்கேன். கார சட்னியும் சைடு பை கொஞ்சம் வந்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் தேவையான சமையல். கூடவே என்ன பண்ணிடுவேன், நான் வந்து வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணி நான் வந்து டிஷ்வாஷரில் வந்து போட்டுருவேன். சில டைம் கையிலையும் வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சி போடுவேன். எப்படி டைமிங்கோ டைமிங்கை பொறுத்து வந்து பண்ணுவேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிங்க்கில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் டிஷ்வாஷரில் வந்து வைக்கணும் அப்படின்னா அது வந்து டைனிங் ஏரியாவில் தான் டிஷ்வாஷர் இருக்குது. ஏன்னா அங்கே கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா ஒரு மக்கு மாதிரி அதுக்குள்ளே போட்டு தான் எடுத்து கொண்டு போய் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு, நான் வந்து எப்பயுமே இந்த குக்கர் மூடிலாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக கையில் வந்து ஒரு ப்ரஷ் வந்து வச்சுக்குவேன். அந்த சைடு அது எல்லாமே வந்து நம்ம டெய்லியும் அப்பப்போ தேய்ச்சி எடுக்கும்போது நமக்கு சில பேர் உப்பு தண்ணியெலாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்னாகும், அது லைட்டாக அந்த இடமெல்லாம் வெள்ளை படைஞ்ச மாதிரி வந்து இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரஷ் வச்சு அப்பப்போ அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு எப்பயுமே பாத்திரங்கள் வந்து பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நான் சும்மா அப்படியே கழுவிட்டு அந்த மக்கில் மட்டும் போட்டு வைக்கிறேன். நான் வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் இதை எடுத்து டிஷ்வாஷரில் வந்து லோட் பண்ணணும். ஏன்னா இப்போ அதுக்கு டைம் இல்லை, அதனால் அப்படியே சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவேன். மத்தியானத்துக்கு சாப்பாடு வைக்கணும்ல, அது இப்போவே நான் காலையிலேயே வந்து வச்சுருவேன். ஏன்னா எனக்கு மத்தியானம் வைக்கிறதுக்கு போதுமான டைம் வந்து இருக்காது. அதனால் காலையிலேயே வச்சுட்டு அதை வந்து ஹாட் பாக்ஸ்க்கு வந்து நான் மாற்றிக்குவேன். இப்போ கார சட்னியும் நான் வந்து கொஞ்சம் வந்து செஞ்சிட்ருக்கேன். சாம்பாரும் வந்து நல்லா ஆயிட்டிருக்கு. இதெல்லாம் இறக்கி முடித்ததுக்கப்புறம் தான் இட்லினா இட்லி, தோசைனா தோசை, அது மாதிரி வந்து நான் எது வேணாலும் வந்து பண்ணிக்குவேன். கொஞ்சம் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் தான் வந்து போயிட்டுருக்கும். எடுத்த உடனே என்னால் எல்லா வேலையும் காலையில் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு தான் என்னுடைய ஒர்க்குக்கு வருவேன் அப்படின்னா கண்டிப்பாக வர முடியாது. அதனால் காலையில் சமையலுக்கு என்ன தேவை, சாப்பாடு, நம்மளுடைய வயிற்றுக்கு சாப்பாடு ஃபஸ்ட்டு என்ன தேவையோ அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது, நம்ம வீடு க்ளீனிங், நம்ம கவுண்டர் டாப் க்ளீனிங், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக டைம் கிடைக்கும்போது தான் பண்ணுவேன். காலையிலேயே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் நான் முடிச்சிடுவேன் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய ஒர்க் வந்து அந்த மாதிரி இல்லை. அதனால் காலையில் சமையல் சாப்பாடு அது முடித்ததுக்கப்புறம் நான் வந்து அடுத்த ஒர்க்குக்கு வந்து வந்துடுவேன். ஏன்னா எனக்கு ஆன்லைன் கிளாஸ் நான் வந்து எடுக்கிறதுனால நான் நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணணும். நான் ரிப்ளை பண்ணால் தான் அவங்க அடுத்தது ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, டைம் இருக்காது. அதனால் காலையில் இந்த வேலைகள் மட்டும்தான் வந்து பண்ணுவேன். மத்தியானம் ஈவினிங் டைமில் தான் வந்து அந்த க்ளீனிங் பண்ணுற வேலையெல்லாம் வந்து நான் பார்த்துக்குவேன். இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வந்து ஊற்றி வைக்கிறேன்.
எனக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி வைக்கிறது இந்த மாதிரி துணி போட்டு இட்லி சுட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். டெய்லியும் காலையில் நான் எந்திரிச்சு சமையல் வேலையை தான் பார்ப்பேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா என்னால் டெய்லியும் அப்படி வந்து சமையல் வேலை மட்டும் பார்த்துட்ருக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் வந்து சில டைம் வந்து அம்மா சமைச்சு கொடுப்பாங்க, சில டைம் தான் நான் வந்து சமைப்பேன். இந்த டிஷ்வாஷரில் போட்டிருக்க பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நேற்று போட்ட பாத்திரம், நேற்று ஈவினிங் வந்து நான் போட்டு வச்சேன், அதெல்லாம் வாஷ் பண்ணிருச்சு. இதெல்லாம் இப்போ காலையில் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா தான் அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும்போது மதியானமோ அல்லது ஈவினிங்கோ இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க பாத்திரம்லாம் இதில் வந்து போட முடியும். எப்பயுமே நான் வந்து என்ன பண்ணுவேன், பாத்திரம் டிஷ்வாஷரில் போடுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் கொண்டாந்து அப்படியே வைப்பேன். இப்போ நம்ம சாப்பிட்ற பிளேட் வந்து இருக்குது அப்படின்னா அந்த எச்சி பிளேட் அப்படியே கொண்டாந்து உள்ளே வந்து வைக்க மாட்டேன். அதை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு தான் வந்து வைக்கிறது. அது அப்படி பழகிருச்சோம்னா தான் நமக்கு டிஷ்வாஷரும் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்க முடியும். அதுக்காக அப்புறம் எடுத்துகிட்டு வர பாத்திரம் எல்லாமே நான் அந்த மாதிரி ட்ரே வச்சுருக்கேன், அதில் வந்து வச்சிட வேண்டியது. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு என்னாகும், இடம் கொஞ்சம் சேவ் ஆகும். வெறும் செல்ஃபில் மட்டும் வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் பாத்திரம் வைக்கிறதுக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி ட்ரே போட்டு அதில் ஒவ்வொன்றா வந்து வச்சுக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுற டைமிங் அதுதான் அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய வேலை. அதை முடிச்சிட்டேன் அப்படின்னா தான் அப்புறம் தான் நான் என்னுடைய ஒர்க்குக்குள்ளேயே வந்து வர முடியும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரிப்ளை பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்க குரூப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்துகிட்ருக்க குரூப்பும் இருக்கும், ஏற்கனவே இருக்கிற குரூப்பும் நிறையா இருக்குது. அதிலெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அப்பப்போ நான் போய் டைம் கிடைக்கும்போது வந்து ஒரு இது செக் பண்ணிக்குவேன். ஆனால் வாட்ஸ்அப் மெசேஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் என்னால் ரிப்ளை வந்து பண்ண முடியாது குரூப்பில் வந்து கொடுக்குறவங்களுக்கு. இப்போ இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளீட்டட் ஸ்லீவ் we ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப அழகாக வந்து இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைன் கிளாஸில் வந்து கொடுக்குற வீடியோஸ் இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறையா டிசைன் வைப்பாங்க, ஆரி ஒர்க் வந்து பண்ணுவாங்க. நான் டிசைன் ப்ளவுஸும் ஆரி ஒர்க்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஆனால் ஸ்டூடெண்ட்டே வந்து ஒர்க் பண்ணி அதை ஃபோட்டோஸ் வந்து போடும்போது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து வியப்பாக இருக்கும், இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுறாங்களான்னு. இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே அந்த சைடு ஜாயின் பண்ணுறது அதெல்லாம் எப்படி வருது அப்படின்றது எல்லாமே ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. இப்போ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து ஒர்க் பண்ணதான். அதுக்கப்புறம் மேக்ஸி கோர்ஸ்லேயும் அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. யார் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதில் ப்ளஸ் மைனஸ் எதுவும் இருக்கா ஸ்டிச்சிங் பண்ணதில் அப்படின்றது எல்லாமே கொஞ்சம் நம்ம உன்னிப்பாக அதை போய் கவனித்து பார்க்கணும். அதனால் அதுக்கான டைமிங் அப்படின்றதும் எனக்கு வந்து கொஞ்சம் எடுக்கும். ஒவ்வொன்றா பார்த்து நான் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதில் எதுவும் ப்ளஸ் அல்லது மைனஸ் எது இருந்தாலும் நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சொல்லணும். ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணி ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. நான் கொடுக்குற வீடியோஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இன்னும் அவங்களுக்கு தெரிஞ்சது, அதாவது நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டா போதும், அதுக்கு மேலே நம்மளாவே யோசிக்க ஆரம்பிப்போம்ல, அந்த மாதிரி தான். நான் கொடுக்குற வீடியோஸ் மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்டே நிறையா யோசித்து நிறையா டிசைன்ஸ் வந்து பண்ணி ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் ரொம்பவே வந்து ஆசையாகவும் இருக்கும், அதே டைம் ரொம்ப வியப்பாகவும் இருக்கும். பிரமிச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் ஒர்க் வந்து பண்ணுறாங்களா, எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி கிளாஸ் வந்து சேர்றாங்க. ஆனால் பார்த்தா நிறையா ஒர்க் பண்ணி ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸி ட்ரெஸ்ஸு, இதை அவங்க குழந்தைக்கு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி சில பேர் குழந்தைங்களுக்கு வந்து போடுவாங்க, அவங்களும் போட்டு ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. நான் எல்லா ஃபோட்டோஸுமே நான் வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணுறது இல்லை. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து அதை மட்டும் மறைச்சிட்டு இதை வந்து இப்போ காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் சாரீ வந்து தைப்பாங்க, பட்டுப்பாவாடை தைப்பாங்க. சாரீ எடுத்து அதில் வந்து ஹாஃப் சாரீ பட்டு சாரீ எப்படி தைக்கிறது அப்படின்றது இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. நிறைய பேர் குட்டீஸ்க்கு நல்லா பண்ணுவாங்க, அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி சுடிதார், டாப், அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு அதுவுமே நல்லா பண்ணுவாங்க. இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்டோடைய ஒர்க்கு தான். அதாவது நல்லா ஆரி ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக வந்து இருக்குது. இந்த கையில் வரக்கூடிய டிசைன் வந்து பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப அழகாக வந்து இருக்குது. இது மாதிரி முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஏன்னா எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி ஆன்லைன் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்காவாக பண்ணுவாங்க. நிறைய டிசைன் நிறைய மாடல் மாடலாக பண்ணி அனுப்புவாங்க. அதை பார்க்க பார்க்குறதுக்கு எனக்கு போதுமான டைம் இல்லையே தவிர, ஆனால் பார்த்து அவங்க என்ன வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் கேட்க வந்து டைம் இருக்காது. குரூப்பில் வந்து நான் எல்லாருடைய வாய்ஸ் மெசேஜும் வந்து கேட்க முடியாது. அதை நான் ஆல்ரெடி குரூப்லேயே சொல்லிடுவேன். தனியாக எனக்கு செப்பரேட்டாக வாட்ஸ்அப் பண்ணுறவங்களுக்கு தான் நான் வந்து ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நோட்ஸ் வந்து எடுப்பாங்க, அதுவுமே வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. சில பேர் இந்த மாதிரி வந்து கட்டிங் பண்ணி அதனுடைய மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அதனுடைய ஃபோட்டோஸ் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி ஆரி ஒர்க்கும் வந்து ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் தைச்சிட்டு அதை நீட்டாக ஃபோட்டோ போடுறது, இதெல்லாம் தான் காலையில் என்னுடைய வேலைகளாக வந்து போய்கிட்டு இருக்கும். இப்போ இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து பாருங்கள். இது வந்து ஸ்டூடெண்ட்டு, இது நான் வந்து சொல்லித்தரல, ஸ்டூடெண்ட்டே வந்து எக்ஸ்ட்ரா அவங்களா வந்து டிசைன் வச்சு பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஃபோட்டோஸ் வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் வந்து போட்டு அவங்களே வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. ஆரி ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்டு போய் கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அதையுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் பண்ணி ஃபோட்டோஸ் போடுறாங்க. இதுவுமே ஒரு சிம்பிளான டிசைன் தான் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு பாவாடை சட்டைக்கு அப்படியே அவங்களே எம்ப்ராய்டிங் வந்து ஆரி ஒர்க் வந்து போட்டிருக்காங்க. போட்டு ஸ்டிச்சிங் வந்து பண்ணியிருக்காங்க. பஃப் ஸ்லீவ் வச்சு ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய யோசிக்கிறாங்க. இது எதுக்காக நான் இப்போ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் அப்படின்னா, நம்மளால் முடியாது, எனக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி முடியும். எல்லோரும் வந்து எல்லாம் கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிய போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா நம்ம கற்றுக்க கற்றுக்க தான் ஒவ்வொன்றா புதுசு புதுசாக உங்களுக்கே ஐடியா வந்து வரும். ஓகே, இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு அந்த மாதிரி வர்றவங்க அந்த மாதிரி ஐடியா வரும்போது இந்த மாதிரி நிறையா வந்து ஒர்க் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட வந்து காமிச்சிட்ருக்கேன். இதில் எவ்வளோ ஹெவி ஒர்க்கு, எவ்வளோ சூப்பராக வந்து போட்டிருக்காங்க.
இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முடியாததெல்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. இதுவும் ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டிச்சிங்கும் நல்லா நீட்டாக இருக்குது. சில பேர் வந்து இந்த இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு சேரீயில் வந்து டாப் வந்து தைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கு. நம்மளாம் யோசிக்கலாம். நிறையா நம்ம யோசிக்க யோசிக்க நிறையா ஐடியா கிடைக்கும். அதை வச்சு நம்மளால் இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து ஏதாவது இப்போ புதுசு புதுசாக ஏதாவது நம்மளால் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம எப்பயுமே கொஞ்சம் சின்ன சின்ன அப்டேட் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம எந்த ஒரு இதுலேயுமே வந்து நிலச்சி இருக்க முடியும். இப்போ இந்த ஒர்க்கும் வந்து பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது சேரீயில் அந்த பல்லுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுங்கம் மாதிரி வைக்கிறது அது வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் சில பேர் என்னை வாழ்த்தி வந்து எழுதி அனுப்புவாங்க. அதுவுமே படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.